வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரியா? சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கே ஒரு சில நேரம் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும், ஒரு குழப்பமாக இருக்கும். என்ன குழப்பம் அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்தா பணம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு வேளை நிம்மதியாக சோறு கூட திங்காத நாற்பது வயசு ஐம்பது வயசு வரைக்கும் வாயை கட்டி வயிற்றை கட்டி சேவிங்ஸில் வைக்கிற குரூப்பு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் சொல்கிறான், எதை பற்றியும் கவலையே படக்கூடாது, லைஃப் வந்து ஃப்ரீயாக போகிற போக்கில் விட்டுறணும், அதில் நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறான். ஸோ இப்போ இதில் என்ஜாய்மெண்ட்டு அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஸோ நீங்கள் யோசிக்க வேணாம், அந்த இடத்துல பணம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்துல சந்தோஷமாக அப்படிங்கிறது நம்ம அதை ஃபுல்லாக அனுபவிக்க முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் இன்னொரு கேங்க ஒன்று சொல்லுது, பணம் மட்டும்தான் வந்து என்ஜாய்மெண்ட்டா, பணம் இல்லாமலாம் ஜாலியாக இருக்க முடியுங்கிறான். இதில் இன்னொருத்தன் சொல்கிறான், பணம் மட்டுமே எல்லாமே கிடையாது, ஆனால் பணம் இருந்தால் தான் அதை எல்லாத்தையும் வாங்க முடியும்னு இன்னொருத்தன் சொல்கிறான். டேய் என்னடா டி, ஐயோ கடவுளை கருமாந்தத்தை என்னென்னத்தை தான் பேசுகிறாங்களே தெரில. தரித்திரம் முடிச்சவன் எதையாவது ஒன்று வாயில் வந்ததை பூரா உளறி தொலைச்சிக்கிட்டு என்ன தான் பண்ணுறது. இப்போது இப்போ நானே எடுத்துக்கேன், நானே கோயம் போய் தான் வந்து இந்த வீடியோ போட்டேன், ஒன்றுமே புரியல. டேய் ஏதாவது ஒன்று சொல்லுங்கடா அப்படின்னா ஒருத்தன் ஒரு பக்கம் இப்படி சொல்கிறான், இன்னொருத்தன் ஒரு பக்கம் இப்படி சொல்கிறான், இன்னொருத்தன் இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்கான், பின்னாடி ஒருத்தன் இன்னொரு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டேய் என்னங்கடா நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நடு சென்டரில் நின்றுக்கிட்டு நான் ஒன்றும் தெரியாத பைத்தியக்கார மாதிரி நினைத்தான் இருக்குது. இதில் வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கு மேலே காலம் போகிற போக்கில் இன்னும் இப்படியே பண்ணிகிட்ருக்கியா குமார் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இப்படி ஒரு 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 பேச்செல்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எவ்வளவு தான் வந்து நம்ம என்ன தான் பண்ணுறது, என்னதான்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜாம் ஆகி ஸ்டக் ஆகி ஒரு இடத்துல நின்று யோசிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு நம்ம லைஃப்பில். இதெல்லாம் பேசி ஒரு வீடியோ போட்டால் நேற்று ஒருத்தன் என்ன சொல்கிறாப்புல, டேய் அப்பா சாமி இழுக்காதடா முடியலடா சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமாண்டு போட்டிருக்காப்புல. ஐயா இது வந்து இது ஒரு வழியில் சொல்கிறது, ஒரு வழியில் போடுற வீடியோ வந்து அந்த வழியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். உண்மையாலுமே அந்த வழியில் இருக்கிறேன், அந்த வழியில் தாண்டி வந்திருக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த விஷயம் புரியும் நான் சொல்கிறது. ஏனோ தானோன்னு வந்து மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கும் நமக்கும் அந்த வலிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த வலியை வந்து அனுபவிக்காதவங்களுக்கும் நான் பேசுகிறது வந்து ஏதோ மொக்க போடுற மாதிரியும், ஏதோ ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகிற மாதிரியும், ஏதோ இவன் என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியும், இவன் என்னடா வேறு வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரியும் தோணும். அப்போ என்ன என்றைக்குமே அப்படி தானே, எவனா ஒருத்தன் எதாவது போட்டுட்ருப்பான். ஸோ நமக்கு அந்த விஷயத்துக்கும் கனெக்ட் ஆகாது. கனெக்ட் ஆகாத பட்சத்தில் நம்ம என்ன நினைப்போம், இவன் என்னடா சம்மந்தம் இல்லாத பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நானுமே நினைக்க தான் செய்வேன். இது நான் சொல்கிற ஒரு சிலருக்கு இது வந்து போய் சேர்ந்தா போதும். இது ஏன் இதில் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு இன்னொன்று வந்து உங்களுக்கெல்லாம் தோணலாம். ஏன்னா நிறைய வந்து ஏமாந்தாச்சு, நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டான். எவன் எவனெல்லாம் பாக்கி இல்லை, நினச்சவன் வந்தவன் போனவன்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு நான் ஏமாளியா அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் வந்து இந்த நம்பிக்கை துரோகம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்தது தான் நான் ஏமாந்தேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் பார்த்தா நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், அதுலேயுமே வந்து நிறைய லாஸ், ஆல்மோஸ்ட் வந்து மூடுற கண்டிஷனுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் திருப்பி எவ்வளோ ஸ்டெப் எடுத்துகிட்டு போனாலும் திருப்பி எனக்கு வந்து தோன்றது எல்லாமே வந்து நான் திருப்பி ஜீரோலேருந்து தான் போகிறேன், திருப்பி ஜீரோலேருந்து தான் போகிறேன் அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அண்ட் இன்னொன்று வந்து நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணிட்டேனோ அப்படின்ற மட்டும் நான் எனக்கு தெளிவாக புரியுது. ஒரு ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக பண்ணலை அப்படிங்கிறத மட்டும் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதை தொடர்ச்சியாக பண்ணுறதுக்குமே அந்த இடத்துல பணம் அப்படிங்கிறது வந்து எனக்கு எனக்கு தேவைப்பட்டது. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதில். அதனால் அதுலேயும் ஒரு தொய்வு. இப்படி பல இடத்துல வந்து நிறைய தேங்கி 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 ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ என்ன வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. என்ன பண்ண போகிறோம் இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு வந்து நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, எனக்குன்னு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ அல்லது மற்றவங்ககிட்ட நான் போய் ஷேர் பண்ணுறதுக்கோ வந்து எனக்கு வந்து எனக்கு பிடிக்கல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு என்ன நினைப்பானோ, அவன் வந்து அவன்லாம் நல்லா அவன்லாம் பெருசாகி போயிட்டாங்க. அது இன்னொரு நாளைக்கு அந்த கதையை சொல்கிறேன்.
நமக்கு அந்த விஷயம் இப்போ இந்த வீடியோவில் வேண்டாம். எல்லாம் ஒரு தனி மரம் மாதிரி எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் எல்லாமே போனது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பணம். நம்மக்கிட்ட பணம் இல்லை, எல்லாமே விலைக்கு போயிடுச்சு. யார்கிட்டயா ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டு தான், அவன்கிட்ட போய் பணம் கேட்டால் அவன் வந்து இல்லைம்பா, இல்லைன்னே சொல்கிறான், முடிஞ்சிங்கன்னா சொல்கிறான். இன்னொன்று, நான் சம்பாதிச்சா அவனுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி டைரெக்டாக வருது இந்த பேச்செல்லாம் டைரெக்டாக. இப்போலாம் வந்து அப்போல்லாம் ஒரு இது ஒரு கா ஒரு ஒரு டைமுக்கு முன்னாடி எப்படின்னா, சே வெளிப்படையாக சொன்னால் எதாவது நினைப்பானோ அப்படின்னு நினச்சி ஒரு மாதிரி மழுப்பி பேசின காலம்லாம் போய் இன்றைக்கி வந்து எப்படி ஆகி போச்சுன்னா டைரெக்டாக மூஞ்சி மேலே சொல்கிறாங்க, அந்த மாதிரி போயிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சரி மாறும், எனக்காவது ஒரு நாள் மாறாமலே போயிடும் அப்படின்னு அப்படியே போயிட்டுருக்கு. இது வந்து என்னுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் அது. ஸோ நிறைய வந்து நான் நிறைய தேக்கி வச்சுருக்கிறதா இருக்குது, உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது. பிடிக்குதோ பிடிக்கலையோ சரியா, எனக்கு வந்து எங்கேயாவது ஒன்று இதை வந்து கொட்டணும், கொட்டினா வந்து நமக்கு வந்து சரியாக ஆகிடும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த பிளேஸை வந்து நான் சூஸ் பண்ணேன். ஸோ முடிஞ்சவங்க ஆறுதல் சொல்லுங்கள் கீழே கமெண்ட்டில், அதை பார்த்துக்கலாம் சரிங்களா. இன்றைக்கி என் லைஃப்பில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு கட்டத்துக்கு மேலே பிஸ்னஸ்லாம் ஃபெயிலியர் ஆகி ஒருத்தருத்தவங்க சொல்கிறாங்க, நான் வந்து பத்து பிஸ்னஸ் ஃபெயிலியராக பார்த்தேன், இத்தனை பிஸ்னஸை ஃபெயிலியராக பார்த்தேன், ஆனால் எப்படி மீண்டும் மேலே வராங்க, இதுக்கெல்லாம் எங்கே இந்த சோர்ஸ் வருது? சோர்ஸுங்கிறது பணம் மட்டுமா, இல்லை வேறு ஏதாவது சோர்ஸ் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஐடியா சோர்ஸ் இருக்கா? ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ கூடமே நான் அந்த பாத்திர கடை ஆரம்பித்தேன், அது நல்ல பிஸ்னஸ் தான், அது நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஏன் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக ஆமாம் ஒரு ஒன்றரை வருஷம் நான் இருந்து ரன் பண்ணேன், நல்லா தான் போச்சு. இப்போது சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு நல்லாவே எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும் அந்த காரணம். அதை நான் வந்து ஏன் அப்படி போச்சு, நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் ஒரு நாளைக்கு அதை ஒரு வீடியோவாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ சொன்னோம்னா ரொம்ப லென்த்தாக போகும், அதை நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் அதை, சரிங்களா. எனக்கு இந்த வீடியோவில் தேவைப்படுற ஒரே ஒரு கிளியரன்ஸ் என்னென்னா, இப்போ நான் வந்து என்ன செய்யலாம் நாம், ஏன்னா ஒருத்தவங்க ஒரு மாதிரி இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி பணத்தை சேமித்து வைக்கணுங்கிறாங்க. ஒருத்தர் செஞ்சு வைக்கிறாப்புல ஒருத்தர், எப்பா டீ தண்ணி கூட வெளியே குடிக்க மாட்றாப்புல அவர் சாமி, அப்படி ஒரு வாழ்க்கை என்ன வாழ்கிறான்னு தெரில. ஒரு எங்கேயும் ஒரு டூரு போகிறதில்ல, என்ன எப்படி மூணு வேளை சாப்பிட்றாருப்பா, அது மட்டும் நடக்குது. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மூணு வேளை சோறு மட்டும் இப்போதைக்கு போட்டுட்ருக்காப்புல. மற்றபடி சம்பாதிக்கிற காசை ஃபுல்லாக வந்து அப்படியே அக்கௌண்ட்டு, நகை, காயினு, லேண்டு இந்த மாதிரி நீ வாங்கி வைக்கிறாரு. நீ வந்து அது உன்னுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்குன்னு பார்த்து சேர்க்கறது தப்பு இல்லை. ஆனால் அங்கே வந்து உன்னுடைய வாழ்க்கை எப்போ வாழ்வ அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன வாழுன்னா ஃப்ளைட்லேயே போ ஃப்ளைட்லேயே வான்னு சொல்ல வரல. ஏண்டா ஒரு ஆசைப்பட்டது ஒரு பஜ்ஜி போண்டா கூடமா நான் வாங்கி திங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. இன்னொருத்தவன் இப்படியெல்லாம் வாழவே தேவையில்ல, அவசியமே கிடையாது, அவன் அவன் வாழ்க்கையை வாழ்வான், நீ உன் வாழ்க்கையை நீ வாழ் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு குரூப்பு இதில் சொல்லிட்டு தெரியுது. இதுதான் என்னன்னாக்கா, நீ சம்பாதிக்கிறியா, நூறுரூவா சம்பாதிக்கிறியா, ஐம்பது ரூபா நீ எடுத்து நீயும் ஒய்ஃபு எல்லாம் ஜாலியாக சந்தோஷமாக செலவு பண்ணுங்க, மீதி ஐம்பது ரூபாயில் அப்பா அம்மாவுக்கு இருபது ரூபா கொடுத்துருங்க, மீதி முப்பது ரூபாயை என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க, சேவிங்ஸில் வைங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது கமிட்மெண்ட் இருந்தால் அதெல்லாம் கொடுங்க. இந்த மாதிரி ஒருத்தவன் இப்படி ஒருத்தர் சொல்கிறாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுது? ஆக்சுவலாக என்னென்ன சிம்பிளாக இதுதான், இந்த கேள்வி தான் அது. எப்படி வாழ்கிறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி தான் போகணும், இல்லை நம்ம பாட்டுக்கு போன போக்கில் போகிறதா, சம்பாதிச்சு நம்ம அழகாக வா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறதா, அல்லது சேவிங்ஸ் பண்ணி இப்போ வச்சுருந்து அதை அடுத்த தலைமுறை கையில் கொடுத்துட்டு போய் சாவறதா? இதுதான் எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி. இதில் எது சிறந்தது, இதில் எதை செய்கிறவன் அவன் ஒரு பணக்காரனாக மதிக்கப்படுறான், இவ்வளோதான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? இதுக்கு யாருக்கு சரியான பதில் தெரியுதோ அவங்க வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கும் வீடியோவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயோ எடுத்துகிட்டு போய் எங்கேயோ எடுத்துகிட்டு வந்து எங்கேயோ முடிச்சு போட்டிருப்பேன். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற கஷ்டம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய வந்து நம்ம லிசன் பண்ண கேட்டிருக்கோம், பார்க்குறோம். ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி வரதுனால எனக்கே என்னமோ ஒரு கொத்து பரோட்டா போட்ட மாதிரி கொச்ச கொச்சன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் எங்கெங்கேயோ எடுத்து ஒரு முடிச்சு போட்டிருப்பேன். ஸோ கொஷின் அவ்வளோதான், அந்த கொஷின் தான். இதுக்கு யாராவது ஒருத்தர் ஆன்சர் பண்ணுங்கள். அந்த வழியில் நம்ம ஏதாவது ட்ரை பண்ண பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.